சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து நடத்தக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர். ஸோ அந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய சுபிக்குழு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். ஸோ இன்றைய தகவலுங்கிறத விட இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான ஒரு இறுதி வாய்ப்பாக ஒவ்வொரு நாளுமே சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்வுக்கான அறிவிப்புக்கு முன்பே அனைத்து ப்ராசஸையுமே நம்ம முடிச்சு வெற்றிக்கான வழிமுறையை உருவாக்கணும் என்பதை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு நாளுமே நம்ம அறிவிப்பு கொடுக்குறோம். இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கான முழுமையான சிலபஸை உள்ளடக்கி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க், அந்த கொஸ்டின் பேங்க் ஸ்டடி மெட்டீரியலை அடிப்படையாக வைத்து இருநூறு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேட்ச், ஒன்லைனர் ரிவிஷனுக்கான ஒன்லைனர், ஒன்லைனரை அடிப்படையாக வைத்து நூறு நாட்களுக்கான ஸ்டடி பிளான் சொல்லி உங்களுக்கான பயிற்சியை நம்ம துரிதப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வில் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயினாக first social department, history, polity, economics, geography. So இது நான்கையுமே உள்ளடக்கி உங்களுக்கு முப்பது மதிப்பெண்ணும். அடுத்து science department, physics, chemistry, biology, அதாவது பாட்னி, சுவாலஜின்னு சொல்லி நான்கு, இது இருபத்தி நான்கு வினாக்கள். மேத்தமெட்டிக்ஸ் இருபத்தி நான்கு, சைக்காலஜி முப்பது. ஸோ இதை தான் இந்த ஹண்ட்ரட் டேஸ் பிளான்ல உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸாக கொடுத்துட்டோம். அடுத்து நீங்க படிப்பதற்கு ஏதுவான ஒன்லைனர் கொடுத்து உங்களுக்கு அதனுடைய பயிற்சி, அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்து அதுல இருந்து தேர்வு. ஸோ எல்லாத்தையுமே ஒவ்வொரு நாளும் நீங்கள் கோத்ரூ பண்ணி படிப்பதற்கான பிளான் ஹண்ட்ரட் டேஸ், இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த வாய்ப்பு, அடுத்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமைனா உங்களுக்கான கிளாஸஸ். இந்த கிளாஸஸ்ல மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் ப்ளஸ் இங்கிலீஷ் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி அதுதான். மேக்ஸோட கிளாஸ் ப்ளஸ் இங்கிலீஷோட கிளாஸ். ஸோ இது பெண்டிங் நம்ம வச்சிருக்கிறோம். அதை இப்போ இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸஸோடைய டீட்டெயில் ஃபுல்லாமே கிடைச்சிரும், அந்த சப்ஜெக்டோட நாலேஜ் வந்துடும். ஸோ மதிப்பெண்ணை நம்ம எளிமையாக எடுத்து விடலாம் என்பதற்காக அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நம்மள்கிட்ட பெண்டிங் இருந்துச்சு. மற்ற எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த கிளாஸஸ்க்கான ஷெட்யூல் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஸோ அந்த கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டாக மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த கிளாஸஸ் தான் இன்றைய தகவல். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு பயிற்சி எடுத்து வெற்றி பெறுவதற்கான ஒரு இறுதி வாய்ப்பாக கிளாஸஸை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அந்த கிளாஸஸை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், அதுதான் இந்த வீடியோல முழுமையாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நம்முடைய சுபிக்குழுவில் இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு இது வரைக்கும் நம்ம ஃபோர்த்து பேஜ் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃபோர்த்து பேஜில் வரைக்கும் கொண்டு போகக்கூடியது இந்த பகுதியில் வாட்ஸ்அப் குரூப்பில் பெய்டு வெர்ஷனும் கொடுக்குறோம், மொபைல் ஆப்ஸில் ஃப்ரீ வெர்ஷனும் கொடுக்குறோம். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பெய்டு வெர்ஷனில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஆல்ரெடி நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு அந்த டெஸ்ட் குரூப்லேயே நம்ம வாய்ஸ் கொடுத்துருக்குறோம். மொபைல் ஆப்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் மொபைல் ஆப்ஸில் ஆப்ஸுக்கான ஃபைவ் ஹண்ட்ரடு நீங்கள் பே பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிவிட்டு அனைத்தையுமே பயன்படுத்திக்கலாம். ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், ஹண்ட்ரட் டேஸ் பிளானாக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும். ஸோ இது ஃபுல்லாமே மொபைல் ஆப்ஸில் நம்ம கொடுத்துறோம். பெய்டு வெர்ஷன் வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க இதில் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம்னு நம்ம ஆப்ஷன் கொடுத்து கொண்டு போயிட்டுருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த மொபைல் ஆப்ஸில் தான் நம்ம கிளாஸஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மொபைல் ஆப்ஸில் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். So T R B B E O exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூஏ பேங்க். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஆப்ஸோட குரூப்பு. இதில் எல்லாருமே மேக்சிமம் நீங்கள் பெய்டு வெர்ஷனில் இருந்தீங்கன்னா ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை மொபைல் ஆப்ஸுக்கான amount rupees five hundred pay பண்ணி இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் தான் அடுத்த நம்ம கிளாஸஸை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இதில் எப்படி ஜாயின் பண்ணணும், ஸோ எல்லாமே பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி T R B B E O exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கியூஏ பேங்க் சொல்லி உங்களுக்கு குரூப் விசிபிள் ஆகுதா? ஸோ நீங்கள் கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு B E O exam one liner test முதல் ஃபோல்டர். ஸோ இதை கிளிக் பண்ணோம்னா ஒன்லைனர் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் ஃபுல்லாமே இது வரைக்கும் நான்கு தேர்வுகள் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நான்கிற்கான ஆன்சரும் இதில் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நான்கு கொஸ்டின்ஸும் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு இது ஒன்லைனர் டெஸ்ட்டு. அடுத்து இரநூறு டெஸ்ட்டு. இரநூறு டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பதினெட்டு தேர்வுகள் முடிச்சிருக்கோம். அந்த பதினெட்டு தேர்வுகளுடைய கொஸ்டின்ஸ் இதில் இருக்க ஆன்சர். அதே மாதிரி கொஸ்டின்ங்கிறது கொஸ்டின்ங்கிற ஃபோல்டரில் இருக்கும்.
அடுத்து ஸ்டடி மெட்டீரியல், ஸோ அடுத்து கொஷின் பேங்க், ஸோ எல்லாமே இதில் இருக்குது. இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை நீங்கள் யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். அனைத்து ப்ராசஸும் இதில் தான் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து அந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டருக்கு முன்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா trb beo exam question பேங்க்னு அந்த பேஜஸ் விசிபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணி மேலே பார்த்தீங்கன்னா ஓவர்வியூ அட்டண்டன்ஸ் இருக்கும். அதில் ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை கிளிக் பண்ணி எல்லா ப்ராசஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோன்னு சொல்லி, சரிங்களா? So live classes, recording, video, study material. இந்த வீடியோங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிளாஸஸ் இதில் இன்புட் பண்ணிடுறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போனாலும் சரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்போ study material, one liner, question bank எல்லாமே ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை ஃபாலோ பண்ணுறீங்க. கிளாஸஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோங்கிற செக்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளாஸஸுக்கான ஷெடியூல் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாட்களில் ஷெடியூல் கொடுத்து உங்களுக்கு கிளாஸஸை நம்ம கொண்டு போக போகிறோம். ஸோ இந்த கிளாஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளியர் பண்ணி எக்ஸாமுக்கு முன்பே நம்ம கிளியர் ஆயிடுவோம். எக்ஸாம் வரும் பொழுது நம்மளுக்கான வெற்றியை நம்ம உறுதி செய்ய முடியும். ஆகவே ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. மேக்சிமம் பெய்டு வெர்ஷனில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த மொபைல் ஆப்ஸை பயன்படுத்திக்கோங்க. ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குரூப்லேயே நம்ம என்ன பண்ணணுங்கிறது வாய்ஸ் கொடுத்துருக்குறோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸுக்கான payment rupees five hundred pay பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த ப்ராசஸை முழுமையும் பயன்படுத்திக்கலாம். சுபிக்குழு ஆசிரியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு பணி பெறணும் என்பதை அடிப்படையாக வைத்து உருவாக்கியுள்ள இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.